அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் கூறும் குற்றவியல் தண்டனைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் சாபம் திருடன் மீது ஏற்படட்டும். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 6783 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் திருட்டு குற்றம் புரிகிறார் அப்படி என்று சொன்னால் அவர் படைத்த இரட்சகனாகிய அல்லாஹுடைய சாபத்தை பெறுவார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. இன்றைக்கு பெரிய பெரிய குழப்பங்களுக்கு திருட்டு குற்றம் முக்கிய காரணமாக இருப்பதனால் இஸ்லாம் திருட்டை அடியோடு முற்றிலுமாக வெறுக்கிறது. தன்னிடம் வருபவர்களிடம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசிக்கின்ற போது திருடக்கூடாது என்பதை மிக முக்கியமாக அழுத்தி அந்த குற்றவியல் குறித்து அவர்களுக்கு அறிவுறுத்துவார்கள். இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களே மனித குலத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் சட்டங்கள் என்பதை நடுநடையோடு சிந்திக்கின்ற அனைவரும் புரிந்து கொள்வார்கள். குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்று விதி ஏற்படுத்தப்பட்டிருப்பதனுடைய நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொண்டால்தான் இந்த விஷயத்திலே சரியான முடிவுக்கு வர முடியும். கொலையாளிகளை கொல்வதனால், கொலை குற்றம் புரிபவர்களை கொல்வதனால் கொல்லப்பட்டவனுடைய உயிர் திரும்ப கிடைக்கப் போவதில்லை. பாலியல் குற்றத்திலே ஈடுபட்டவனை மரண தண்டனை மூலமாக தண்டிப்பதின் மூலமாக போன கற்பு திரும்ப வரப்போவதில்லை. பொருளாதார சம்பந்தப்பட்ட திருட்டு போன்ற குற்றங்களில் வேண்டுமானால் பறிபோனவை சில சமயங்களிலே கிடைக்கலாமே தவிர பெரும்பாலான குற்றங்களில் குற்றவாளி தண்டிக்கப்படுவதால் பாதிக்கப்பட்டவனுக்கு பயனேதும் கிடைப்பதில்லை.
இழந்ததை மீட்பது தண்டனைகளுடைய நோக்கம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படியானால் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டிய காரணம் என்ன என்பதை நாம் அறிய முற்படுகின்ற போது, குற்றம் செய்தவனுக்கு வழங்கப்படும் தண்டனை மீண்டும் மீண்டும் குற்றம் செய்வதிலே இருந்து அவனை தடுக்க வேண்டும். ஒரு குற்றவாளிக்கு வழங்கப்படும் தண்டனையை கண்டு மற்றவர்கள் குற்றம் செய்ய அஞ்ச வேண்டும். குற்றவாளிகள் பாதிப்புக்குள்ளானவன் தனக்கு நீதி கிடைத்து விட்டதாக நம்ப வேண்டும். இப்படி குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைப்பதை பாதிக்கப்பட்டவன் நம்புகின்ற போது அவனுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கின்றது. குற்றவாளிகள் தண்டிக்கப்பட இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர வேறு காரணங்கள் சொல்வதற்கில்லை. குற்றம் செய்தவர்கள் மீண்டும் குற்றம் செய்யாமலும் குற்றம் செய்ய நினைப்பவர்கள் அதன் பால் நெருங்காமலும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு குற்றவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இஸ்லாமிய மார்க்கம் ஒரு தெளிவான கட்டமைப்பை உருவாக்கி தந்திருக்கிறது என்பதை இந்த கட்டத்திலே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். குற்றவாளிகளுடைய விஷயத்திலே கருணை என்ற பேச்சுக்கே இடமளிக்க கூடாது. குறுகிய நோக்கில் இஸ்லாமிய தண்டனைகளை புறக்கணிக்காமல் அதனால் ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகளை கருத்திலே கொண்டு அதை அமுல்படுத்த முன்வர வேண்டும். குற்றவாளிகளுக்கு ஒத்தடம் கொடுக்கும் தண்டனைகளை மாற்றி அவர்களுக்கு எதிராக சாட்டையை உயர்த்தி கடும் தண்டனைகளை நடைமுறைப்படுத்தினால் உலகம் முழுவதும் அமைதி பூங்காவாக திகழ்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அமையும். எல்லாம் வல்ல allahu தாலா குற்றமற்ற உலகமாக இந்த வையகத்தை ஆக்கி தந்தல் புரிவானாக.